Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் பீஃப் கிரேவி செய்யாமல் வித்தியாசமான முறையில் இன்றைக்கி பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் அரை கிலோ பீஃபை வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எலும்பு இல்லாமல் துண்டு கறியாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்னா எலும்போடு சேர்த்து கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். அதில் பீஃபை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பீஃபையும் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கறி தே வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ அஞ்சு விசில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ கறி நல்லா வெந்துட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு கடாயில் இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிடுங்க. என்கிட்ட இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பு சேர்க்குறதுனால டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக க்ரீமியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லாவே வதங்கிட்டு ஒரு தக்காளியை நான் அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா சாஃப்டாக வெந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, ரெண்டு கிராம்பு, அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறது ஆறுறதுக்குள்ளே அடுத்த வெங்காயத்தை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயத்தை இப்படி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை ஒரு வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறது நல்லா ஆறிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டு, செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டுங்க, இல்லை கறி ஆரம்பிச்சிடும் மசாலா பொருட்கள். இது அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மட்டன் மசாலா அரை ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம டைரெக்டாக எண்ணெயில் மசாலா பொருட்களை வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துக்கலாம். கறியோட மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு குத்த அளவுக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம வதக்கி அரைச்சி வச்சக்கூடிய பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம கறி வேக வச்சிருந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உரப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கறியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச கறி தான். தண்ணி மட்டும் கொஞ்சம் வற்றி வரணும். அதுக்கு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்ப்போம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. நான் இடையில இடையில அப்பப்போ கிள கிளறி விட்டுருந்தேன். இல்லை வதக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் beef sukka ரெடி ஆகிட்டு. எப்போதும் போல் செய்யாமல் நீங்கள் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயத்தை கடைசியில் வதக்கி போட்டிருக்கும் போது சேர்த்து சாப்பிட்ற போது நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.